அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fans Kitchen. இன்றைக்கி நாலு பிரெட் துண்டும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டுமே வச்சு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே ஒரு ரிச்சான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கப்பு பால் எடுத்துக்கலாம். ஒரு அரை கப்பு பால் ஏடு எடுத்துக்கலாம். உங்ககிட்ட பால் ஏடு இல்லைன்னா நீங்கள் ஒன்றரை கப்புக்கு பதில் ரெண்டு கப்பு பால் எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு கப்பு பாலும் அரை கப்பு ஏடும் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஏடை இதில் சேர்த்துக்கலாம்.
பால் ஏடுக்கு பதில் நீங்கள் கால் கப்பு மில்க் பவுடர் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த பால் நல்லா கொதி வரட்டும். இப்போ பால் நல்லா கொதி வர்றதுக்குள்ளே ஒரு நாலு பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. நாலு பிரெட் ஸ்லைஸை மிக்சியில் போட்டு இது போல் கொர கொரப்பாக தூள் பண்ணிக்கோங்க. இது நமக்கு ஒரு கப்பு அளவு மெஷர்மெண்ட் வரும். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதி வருது. பால் நல்லா திக்காயிட்டே வருது. ரெண்டு கப்பு பாலுன்றது நீங்கள் ஒரு அரை லிட்டர் பால் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த அரை லிட்டர் பால் நல்லா திக்காக வர வரைக்கும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின பால் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூனு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த பிரெட் கிரம்ஸை இதில் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்வீட்டு பால்கோவா போல் நல்ல செம்ம டேஸ்ட்டாக ரிச்சாக சூப்பராக இருக்கும். இது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே சமைக்க தெரியாதவங்க பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம்.
இப்போ இதில் ஒரு கப்பு பிரெட் கிரம்ஸுக்கு ஒரு அரை கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். இந்த சுகரையும் சேர்த்து இந்த பிரெட்டோட நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் சுகர் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நான் பாதாம், பிஸ்தா, முந்திரி நான் நட்ஸு கொஞ்சம் நல்லா மிக்சியில் கொஞ்சம் பொடிசாக நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நட்ஸை கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நட்ஸு கூட உங்களுடைய விருப்பம் தான், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் பால் நல்லா திக்காக சேர்த்துருக்கிறதுனால நமக்கு நெய் அதிகமாக தேவைப்படாது. நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திங்கன்னா போதும். நல்லா நமக்கு இது போல் சுருண்டு வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் ஒரு ட்ரேயில் நீங்கள் நல்லா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த ப்ரெட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
ஸ்வீட்லேயே ரொம்ப ஈஸியாகவும் ரிச்சாகவும் குறைவான டைம்லேயும் குறைவான விலையிலையும் செய்யக்கூடிய ஸ்வீட்டுனா அது இந்த ஸ்வீட் தான்.
பாருங்கள், ஒரு ஸ்பூனில் நெய் தடவிட்டு இதை கொஞ்சம் நல்லா ஒரு ட்ரேயில் ஈக்குவலாக செஞ்சுருங்க. இதில் நம்ம பால்னால் நல்லா திக்காக்கி நட்ஸ்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் இதில் நட்ஸ் வச்சுருக்கேன். பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை வச்சுருக்கேன். இப்போ இந்த நட்ஸை நம்ம இது மேலே போடலாம்.
சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா நீங்கள் இது போல் அழுத்தி விட்டிங்கன்னா இதுக்குள்ளே கொஞ்சம் நல்லா செட் ஆகிடும். ஒரு ஆஃப் அன் ஹவர் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம அப்புறமா பார்க்கலாம். பிரெட் ஸ்வீட் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ ஒரு நைஃப்பில் நீங்கள் கொஞ்சம் நல்லா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை நம்ம கட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் இந்த ஸ்வீட்டை ஃப்ரிட்ஜில் வச்சு இது போல் கட் பண்ணி சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்லாம், இல்லைனா அப்படியே பவுலில் போட்டு சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்லாம். அல்ஹம்துலில்லாஹ், என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.